om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, மூன்றில் ஏதாவது ஒன்றை தொடுன்னு சொன்னதுக்காக மன மகிழ்ச்சியோடு உன் அப்பன் முருகன் உனக்கானதை தருவேன்ற நம்பிக்கையோடு நீ எதை தொட்டாயோ அதையே உனக்கு ஆசீர்வதித்து தரப்போகிறேன் என் செல்வமே. நீயே எதிர்பார்க்காத அளவில் பேரின்ப ஆனந்தமும் பெரும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில உண்டாவதற்கான நேரம் வந்துடுச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் தானே, எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் வரும்னு. ஆனா நீ அவசரப்பட்டு நிம்மதி இழந்து தேடி தவித்து தொலைந்தா போனாயே தவிர உனக்கான வாய்ப்புகளை பெற முடியாமல் ஏங்கி கிடந்தாய். இப்போது உனக்கானதை உன் கைகளை ஒப்படைப்பதற்காக தான் மூன்றில் ஏதாவது ஒன்றை தொடச் சொன்னேன் என் செல்வமே. வாழ தெரியாம மற்றவங்களை குறை சொல்லி வாழக்கூடிய மனிதர்கள் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்களுக்குன்னு எல்லாருக்குமே நான் வாய்ப்புகளை கொடுத்தேன். ஆனா அதை சரியா பயன்படுத்திக்காம எனக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, எனக்கு தெரியாது, புரியாதுன்னு சொல்லி காலத்தை வீணடிச்சிட்டு செய்ய வேண்டிய நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய தவறிவிட்டு அதற்கு பிறகு வருத்தப்படுவதாலும் புலம்புவதாலும் என்ன நடக்கப் போகிறது? முதல்ல வாழ்க்கை எப்படிங்கிறத நீ வாழ பழகிக்கோ. அது தெரியாம மற்றவங்க நல்லா இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, இவங்களுக்கு இப்படி நடந்துருச்சுன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படுவதோ ஏக்கம் கொள்வதோ வேண்டாம் என் செல்லமே. உனக்கு நான் வாய்ப்பு கொடுக்கும்போது அதை சரியாக பயன்படுத்தி இருந்தால் இப்பொழுது நீ கஷ்டப்படவும் நஷ்டப்படவும் அவசியம் வந்திருக்காதல்லவா? இன்னொருத்தருடைய எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழணும்? அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிக்கிறதை விட்டுட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ ஆரம்பி. நீ உன்னை ஏமாற்றாமல் உனக்காக உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டாலே நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லதா நடந்து முடியும். அப்படி உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ தெரியாம இருந்துட்டு இப்போ மற்றவங்களை குறை கூறுவதால் என்ன நடக்க போகிறது? எதிர்பார்ப்புகளுக்காக நீ வாழ வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நீ எதிர்பார்க்க பழகு. உண்மை என்னன்னு உணர்ந்து கொள்ளாமலேயே அவசரப்பட்டு கோபத்தில் நீ வெளிப்படுத்தும் வார்த்தைகள் என்பது உன் மனசுக்குள்ள நிம்மதி இல்லாமல் போக்குவதை மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் வேதனையை கொடுக்கும். நீயும் நிம்மதி இல்லாம தவிச்சு மற்றவங்களையும் குறை சொல்லி குழப்பி புலம்பி திட்டி என்ன சாதிக்க போற? அவசரப்படாம பொறுமையா எல்லா காரியங்களிலும் நிதானமாக யோசிக்க பழகு. துன்பத்திலிருந்து நீ வெளிவர வேண்டுமானால் அது உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது. உனக்குள் இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் மனக்கவலைகளையும் துரத்தி அடிக்க வேண்டுமானால் நீதான் அதை உனக்குள் இருந்து வெளிக்கொண்டு வந்து தூக்கி போட வேண்டும் என் செல்வமே. எல்லாவற்றையும் மறந்து நிம்மதியா வாழக்கூடிய அந்த தைரியமும் சக்தியும் உனக்குள்ளதான் இருக்குன்றதை நீ எப்போது புரிந்து கொள்கிறாயோ அப்போதே உன் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும்.
உன்னுடைய எண்ணமும் மனசும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் எந்த தடையும் பிரச்சனையும் வராது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை நானே உனக்காக இறங்கி வந்து சரி செய்வேன். எந்த விஷயமா இருந்தாலும் நீ ஆரம்பத்திலே அதை சரி செய்து விட்டால் அது சிறப்பானதாக சுலபமானதாக முடிந்துவிடும். ஆனா காலம் கடந்து போனதுக்கு அப்புறம் நீ தவறுகளை யோசிச்சீனா அது இங்கு யாராலும் மாற்றி அமைக்க முடியாது தானே. எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதை உன்னால எப்படி சரி செய்ய முடியும்னு யோசிச்சு பழகு. இதுக்கு அவங்க காரணம் இவங்க காரணம்னு மற்றவர்களை குறை சொல்லி நீ என்ன சாதிக்க போகிறாய்? உன் மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் என்றாவது ஒரு நாள் பிரிந்துதான் ஆக வேண்டிய கட்டாயம் என்பது இங்கு எல்லா மனிதருக்கும் இருக்கிறது. இந்த நியதிக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை என் செல்லமே. எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் துன்பமும் துயரமும் அவமானமும் எல்லாம் வந்துதான் போகும். ஆனால் நீதான் எந்த நேரத்துல எப்படி நடந்துக்கணும், எந்த நேரத்துல எப்படி யோசிக்கணும்னு புரிஞ்சு நடந்துக்கிட்டீன்னா எந்த பிரச்சனையும் உன்னை தீண்டாமல் தப்பித்து கொள்வாய். நீ நீயாகவே வாழணும்னு நினைச்சீனா உன் வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் எல்லையில்லாமல் இருக்கும். அதை விட்டுட்டு மற்றவங்களை போல வாழணும்னு நினைச்சு மற்றவங்க செயல்களை போல நீயும் பார்த்து செஞ்சுக்கிட்டே இருந்தீனா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடுமேன் செல்வமே. உன் வாழ்வில் எது நடந்தாலும் எதற்காகவும் வருந்த வேண்டாம். உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதை கிடையாது. நீ கஷ்டப்பட்டாலோ கவலைப்பட்டாலோ பிரச்சனைகள்ல மாட்டி சிக்கி தவிச்சாலோ இங்க யாரும் உனக்காக வந்து நிக்க போறதோ உனக்காக உதவி செய்ய போறதோ கிடையாது. ஆனால் நீ வெற்றி பெற்றால் நிச்சயமா உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், தோல்விகளையும் துன்பங்களையும் நினைச்சு கலங்குவதை விட்டுட்டு வெற்றிக்கான பாதையில் அதற்கான வேலைகளை செய்ய பழகு. உனக்குள்ள நீ இருக்க, உனக்காக நீ இருக்கன்றத முதலில் உனக்காக நீ எல்லா விதத்திலும் துணை நிற்பாய் என்பதை நம்பு. மற்றவங்களோட பார்வையில நீ யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, உனக்கான எல்லா விஷயங்களிலும் நீதான் துணை என உன்னை முழுவதுமாக நம்பக்கூடிய ஆளாக இருக்கப்பார் என் செல்வமே. எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கல, நான் நினைச்சது மட்டும் ஏன் இப்படி ஏருக்கு மாறாக நடக்குதுன்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில உனக்கு மட்டுமில்ல, இந்த பூமியில் இருக்கும் அனைவருக்கும் உண்டுதான் என் செல்வமே. எல்லாருக்குமே நினைச்சது போல எல்லா விஷயங்களும் நடந்துராது. அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருன்னு நான் உனக்கு அடிக்கடி சொன்னாலும் கூட நீ மீண்டும் மீண்டும் உன் தவறை திருத்தி கொள்ளாமல் புலம்பிக் கொண்டுதானே வாழ்ந்து வருகிறாய்.
புலம்புவதை விட்டுட்டு உன்னுடைய அறிவை கொண்டு உனக்கான காரியங்களை சரியாக செய்து உன் வாழ்வில் வெற்றி பெற முயற்சி செய். அமைதியா போய்கிட்டு இருக்க நதியை போல எப்போதும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்ய ஆரம்பிச்சினா தீய விஷயங்கள் எல்லாம் தானாகவே குப்பை போல ஓரத்தில் ஒதுங்கி நின்றுவிடும் என் செல்வமே. உன்னுடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நீ எவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் மனசுலையும் நிம்மதி கிடைக்கும், அமைதியும் உண்டாகும். எப்போதும் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டாம். உன்னுடைய பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னை முழுவதுமாக நம்புவதை விட மற்றவங்க பேச்சையும் அவங்களோட கருத்துக்களையும் அதிகமாக கேட்டு அதையே யோசிச்சு பயம் கொள்வதுதான். மற்றவர்களிடம் கருத்து கேட்கலாம், 1000 பேர்கிட்ட கூட போய் நீ கருத்து கேளு, ஆலோசனை கேளு. ஆனா எடுக்கக்கூடிய முடிவு என்பது உனதானதாக இருக்கணும், நீ எடுக்கக்கூடியதாக இருக்கணும். எல்லாத்தையும் ஒன்னா வச்சு யோசிச்சு கடைசியில நீயே முடிவெடுத்தினா அதன் மூலமாக உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராம நீ சந்தோஷமா இருக்கலாம். தேவையில்லாமல் மற்றவர்களின் பேச்சை கேட்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் யோசிச்சு பயம் கொண்டாயே ஆனால் உன் வாழ்வில் எதையும் சிறப்பாக உன்னால் செய்ய முடியாது என் செல்வமே. அதனாலதான் எது நடந்தாலும் சிந்தித்து செயல்படுன்னு சொல்றேன். நீ மற்றவங்களுக்கு அதிகமா கொடுத்து உதவணும்னு நினைக்கிற, நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிற. அது காசு பணமா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அதிகமாக கொடுக்கப்படும் போது அது அதற்குரிய தகுதியை இழந்துவிடும் என்பதை புரிந்துகொள். எதுவுமே அளவோட இருந்தாதான் அது கொடுப்பவர்களுக்கும் மதிப்பு, வாங்குபவர்களுக்கும் மதிப்பு. அது மட்டும்தான் மதிப்பு மரியாதையும் கூட கொடுக்கும் என் செல்வமே. எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் கொஞ்ச நேரத்துல அது கடந்து போயிடுது தானே. புயல் கடந்து போன பிறகு மறுபடியும் எல்லாரும் சகஜ நிலைக்கு வருவதற்காக முயற்சி செய்வார்கள். ஆனா எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது எனக்கு சரியாகல சரியாகல நினைச்சு அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி நிலைமை சரியாகும்? புயல் எப்படி சில மணி நேரங்களில் கடந்து போகுதோ அதுபோல பிரச்சனைகளும் சில நாட்களில் நிச்சயமா உன் வாழ்க்கையை விட்டு கடந்து போயிடும். நீயாகவே அதை தூக்கி தலையில சுமந்து வச்சுக்கிட்டு கஷ்டப்படுற? என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு முயற்சிகளை செய்து முன்னேறிக்கொண்டே போக தயாராக இரு நீ.